திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பதினோராம் திருமுறையாக நம்பியாண்டார் நம்பிகள். இந்த நம்பியாண்டார் நம்பி நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. நாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த கோயில் திருப்பண்ணியர் விருத்தமும் எழுபது பாடல்களை கொண்டது. சும்மா ஒரு கொஞ்சம் தான் பார்க்க போகிறோம். நாமும் பதினோராம் திருமுறையை தொட்டோம், பாடுறோம், கேட்குறோம். தமிழில் அழகாக எழுதி வச்சுருக்காங்க. நம்ம இதெல்லாம் படித்து இதை கேட்டாலே போகிறோம், அவ்வளோ புண்ணியம். இதெல்லாம் இருக்குதான்னு தெரியாது. ஏன்னா நால்வரை பற்றியே தெரியாது. அருணகிரிநாதர் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, மயில் விருத்தம், வேல் விருத்தம்னு எவ்வளோ எழுதி வச்சுருக்காரு. எனக்கே இவ்வளோ வருஷ காலம் தெரியல. அது மாதிரி தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்க இருக்கிறாங்க. பன்னிரு திருமுறைகள்னால் எனக்கு எதுவும் தெரியாது. அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு இப்படிலாம் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க இதை வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா உங்களுக்கு தேவையான அளவில் நிறைய ஜாம்பவான்கள் இசையமைச்சு நல்ல ராகம் தாளத்தோடு பாடி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் போய் கேளுங்க. இது என்னை போல் எதுவும் தெரியாதவங்களும் போய் தெரிஞ்சுக்கணும், பாமரர்களுக்கும் இது போய் சேரணுன்ற ஒரே விருப்பத்தோடு இந்த இறை தொண்டை செய்கிறேன். இதுக்கு மென்மேலும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் கொடுக்க போகிறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பதினோராம் திருமுறை திருப்பண்ணியர் விருத்தம், நம்பியாண்டார் நம்பி, கோயில் சிதம்பரம். தில்லையில் பாடிருக்காரு.
கோயில் திருப்பணியர் விருத்தம்.
நெஞ்சத்திருவடி கீழ் வைத்து நீள்மலர் கண்பணிப்ப வஞ்சம் கடிந்துன்னை வந்தித்திலேன் அன்று வாணர் உய்ய நஞ்சக் கருத்து பெருந்தகையே நல்ல தில்லை நின்ற அஞ்சம் பவள வண்ண அருட்கு யான் இனியாரென்பரே.
திருவடி வைத்து நீர்மலர் கடிந்துன்னை வந்தித்திலேன் அன்று வானவர் கருத்து பெருந்தகையே நல்ல தில்லை நின்ற இனியாரென்பரே.
என்பும் தழுவிய ஊனும் நெக அகமே எழுந்த அன்பின் வழிவந்த ஆரமீர்தே அடியேன் உரைத்த வன்புன்மொழிகள் பொருத்திகொளாம் வளர் தில்லை தன்னுள் மின் புன்மிளிர்ச்சடை வீசி நின்றாடிய விண்ணவனே.
தழுவிய அன்பின் வழிவந்த வன்பொன் பொருந்தி இல்லை தன்னுள் மின்பொன் விண்ணவனே.
தில்லை சிதம்பரநாதரை நடராஜரை பாடுறாரு, அருமையாக வர்ணித்து பாடுறாரு.
இது கேளுங்க. அவனெறிக்கே விழ புக்கையின் நான் அழுந்தாமை வாங்கி தவநெறிக்கே இட்ட தத்துவனே, அத்தவ பயனாம் சிவநெறிக்கே என்னை உய்விப்பவனே.
சிவநெறி என்னை விபப்பவனே சென்ன
சனனந்தோறும் பவ மறுத்தாழ்வதற்கோதில்லை நட்டம் பயில்கின்றதே.
அறுத்தாழ்வதற்கு இல்லை நட்டம் பயில்கின்றதே பயில்கின்றேன் திரு திறத்திரு பனிமலர்த்தார் இயல்கின்றேன் நின் திருவடி
பயில்கின்றலேன் நின் திறத்திரு நாமம் பனிமலர்த்தார் முயல்கின்றிலேன் நின் திருவடிக்கே அப்ப முன்னுதில்லை இயல்கின்ற நாடகச் சிற்றம்பலத்துள் என் தாயிங்கனே அயர்கின்ற நான் எங்கனே பெறுமாறு நின்னாரருளே.
முன்னுதலை இயல்கின்ற சம்பளத்துள்
அருதிக்கு விம்மி நிவந்ததோ வெள்ளிக்கு வடந்தஞ்சு பருதிக் குழவி உமிழ்கின்றதே.
அருந்திக்கேமி வெள்ளை குல
ஒக்கும் பற்றுவிட்டோர் கருதித் தொழுகழற் பாதமும் கைத்தலம் நான்கும் மெய்த்த சுருதிப்பதம் முழங்கு தில்லை மேய சுடரு நீக்கே.
பற்றுவிட்டோர் கருதி கடற்பாதமும் கைத்தலம் வைத்த திருப்பதம் தில்லை தொடரனுக்கே சுடலை பொழிப்பு படுதலை மாலை என்பும் சுடலை பொழிமாலை மேல் மயிர்கயிறும் அடலை பொழிய
சுடலை பொடியும் படுதலை மாலையும் சூழ்ந்த என்பும் மடலை பொலிமார் மாலை மென்தோள் மேல் மயிர்கயிறும் அடலை பொலி அயில் மூவிலை வேலும் அணிகொள் தில்லை விடலைக்கென் ஆனைக்கழகிது வேத வினோதத்தையே.
கழகிது வினோதத்தையே.
அணிகொள் தில்லை விடலைக்கென் ஆனைக்கழகிது வேத வினோதத்தையே.
வேத வினோதத்தையே.
வேத முதல்வன் தலையும் தலையாய வேள்வி தன்னுள் நாதன் அவன் எச்சன் நற்றலையும் தக்கனார் தலையும் காதிய தில்லை சிற்றம்பலத்தான் கழல் சூழ்ந்து நின்று மாதவர் என்னோ மறை மொழியாலே வழுத்துவதே.
வேத முதல்வன் தலை தலையாய வேள்விதனுள் நாதன் அவன் எச்சன் நற்றலையும் கனார் தலையும் காதிய தில்லை சிற்றம்பலத்தான் கடல் சூழ்ந்து நின்ற மாதவர் துபதி
வழுத்திய சீர்திருமால் உலகுண்டவன் வழுத்திய சீர்திருமால் உலகுண்டவன் பாம்பு தன்னின் கழு
திருமால் கொண்டவன் தனுக்க
கேது என்றானுக்கு பாந்தலை கங்கணமா திரு சிற்றம்பலத்தான் திருக்கடையிட அழுத்திய கல்லோதனன் ஆயன் ஆகிய மாயவனே.
எனக்கு பாந்தலை சிற்றம்பலத்தான் திருக்கடையிட அழுத்திய காதலநாயன் இயமாயவனே.
மாயவன் முன்னீர் துயின்றவன் அன்று மருதிடையே போயவன் காணாத பூங்கழல் நல்ல புலர்ந்தினர் நெஞ்சேயவன் சிற்றம்பலத்துள் நின்றாடும் கழல் எவர்க்கும் தாயவன் தன் பொற்கழல் என் தலைமறை நன்னிழலே.
அன்று மருதிடையே சம்பளத்தில் நின்றாடும் கடல் அதற்கு
நிழல்படு பூண் நெடுமாலயன் காணாமை நீண்டவரே தழல்படு பொன்னகல் ஏந்தி தமருகந்தாடித்தமை தெழில்பட வீசி கரமெறி நீர்த்தில்லை அம்பலத்தே குழல்படு சொல்வழி ஆடுவார் யாவர்க்கும் கூத்தினையே. நிழல்படு பூநெடுமால் அயன் காணாமை நீண்டவரே தழல்படு பொன்னகல் ஏந்தி தமருகந்தாடித்தமை தெழில்பட வீசி கரமெறி நீர்த்தில்லை அம்பலத்தே குழல்படு சொல்வழி ஆடுவார் யாவர்க்கும் கூத்தனையே. திருச்சிற்றம்பலம். ஒரு பத்து பாடல்களை பார்த்தோம். இந்த பாடல்களை நாம் பாடுறது கேட்கறது பெரும் பாக்கியத்தை கொடுக்கும். தில்லை நடராஜரை புகழ்ந்து பாடுறாரு. அருமையான பாடல். இதை பாடுறதை பாடுங்க, இல்லை கேளுங்க. கேட்டாலே நம்மளுக்கு புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
லைக் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாமும் பதினோராம் திருமுறையை படித்தோம். இது நமக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கும். நம்பியாண்டார் நம்பியோடைய பாடல்.